வெள்ளத்தில் மிதக்கும் வட மாநிலங்கள் கொட்டி தீர்க்கும் கனமழை அடுத்த 5 நாட்களுக்கு வானிலை மையம் கொடுத்துள்ள அலர்ட். கனமழை காரணமாக வடமாநிலங்கள் வெள்ளத்தில் மிதந்து வரும் நிலையில் அடுத்த 5 நாட்களுக்கு அங்கு பலத்த மழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் பல்வேறு மாநிலங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. உத்தரகாண்டின் உத்தரகாசியில் மேகவெடிப்பு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது. இதனால் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி 5 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காணாமலும் போய் உள்ளனர். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலத்திலும் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இது மட்டுமின்றி டெல்லி, பஞ்சாப், இமாச்சல பிரதேஷ் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் கனமழை கொட்டி தீர்த்தும் வருகிறது. உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசத்தின் பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வாரணாசி மற்றும் பிரயாக்ராஜ் நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. இந்நிலையில் இன்று முதல் 12ஆம் தேதி வரையிலான 5 நாட்களுக்கு பல்வேறு மாநிலங்களில் கனமழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. ஆகஸ்ட் 8 முதல் 12ஆம் தேதி வரை உத்தரகாண்ட், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் மற்றும் இமாச்சல பிரதேசத்தில் கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளது. இதேபோல ஹரியானா மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஹரியானா மற்றும் மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் மிக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டுமின்றி பீகார் மற்றும் ஜார்க்கண்டிலும் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பீகாரின் பல பகுதிகளில் ஏற்கனவே வெள்ளத்தின் பிடியில் சிக்கியுள்ளன. பல ஆறுகள் அபாய அளவை தாண்டி பாய்கின்றன. கீர் கங்காவில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக குஜராத்தை சேர்ந்த 141 யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உத்தரகாண்டில் சிக்கி தவிக்கின்றன. உத்தரகாண்டின் அதிகாரிகளுடன் கலந்துரையாடிய பின்னர் குஜராத் அரசு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்துள்ளது. நமது அண்டை மாநிலமான கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. அங்குள்ள இடுக்கி, திருச்சூர், மலப்புரம், வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல கோட்டாயம், இடுக்கி மற்றும் எர்ணாகுளம் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மாவட்டங்களை அப்படி தென்காசி, தேனி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்தும் வருகிறது. குறிப்பாக கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. சென்னையிலும் அவ்வப்போது பரவலாக மழை கொட்டி தீர்த்தும் வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.